அந்த சகோதரரே அடுத்ததாக சகோதரர் ஃபாயிஸ் அவர்களே இரண்டாவதாக கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, ரமலான் மாதத்தில் நோன்பு நோக்க முடியாமல் விட்டவர்கள் அதற்காக ஃபிதியா ஏதும் கொடுக்க வேண்டுமா என்று கேட்கிறார். பொதுவாக ரமலான் மாதத்துல விடுபட்ட நோன்புகளுக்காக ஃபிதியா கொடுங்க என்று சொல்லி குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் எங்கேயும் குறிப்பிடப்படவில்லை. பொதுவாக ஃபிதியா என்பதை பற்றி முஸ்லிம் சமூகம் என்ன அறிந்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னா, நிரந்தரமான நோயாளிகளாக இருப்பவர்கள், நோன்பு நோற்பதற்கு சக்தியே இல்லாமல் நோன்பை விட்டவர்கள், அவர்கள் ஒரு நோன்புக்கு பதிலாக ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் என்று பொதுவாக நம் முஸ்லிம் சமூகத்தில் பலரும் விளங்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்படி ஒரு சட்டம் அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருக்கிறதா என்பதை நாங்கள் கூர்ந்து கவனித்து ஆய்வு செய்து பார்க்கின்ற நேரத்துல அல்லாஹ் குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எண்பத்தி மூணு நூத்தி எண்பத்தி நாலு ஆகிய வசனங்கள்ல என்ன சொல்கிறான் என்று சொன்னா, ஐயாமும் மாதுதாத், குறிப்பிட்ட நாட்கள்ல நோன்பல்லா கடமையாக்கி இருக்கிறான்றத சொல்லி, ஃபமன் கான மின்கும் மரீலன், உங்கள யாரு நோயாளிகளாக இருக்கிறீர்களோ, அவ் அலா சஃபரின், அல்லது யாரு பயணத்தில் இருக்கிறீர்களோ, ஃபஇத்தத்துன் மின் ஐயாமின் உஃபர், அவர் வேறு நாட்களில் அதை கணக்கிட்டுக் கொள்ளலாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நோன்புல யாரு விடுறாங்களோ அந்த நோன்பை விட்டவங்க பயணத்துல இருந்தாலோ நோயாளிகளா இருந்தாலோ வேற நாள்ல நோன்பை பிடிச்சுக்கோங்க என்று அல்லாஹ் சலுகையை கொடுத்துட்டு, வஅலல்லதீன யுத்தீகுனஹு, யாரு நோன்பு நோற்பதற்கு சக்தி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, ஃபித்யத்துன் தஆமு மிஸ்கீனின், அவர்கள் ஒரு மிஸ்கீனுக்கு உணவளிக்க வேண்டும். ஃபமன் தத்தவ்வா ஹைரன் ஃபஹுவ ஹைருல் லஹு, யார் ஒருவர் அதிகமான நன்மைகளை செய்கிறார்களோ அது அவருக்கு சிறந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யாரு நோன்பு நோற்பதற்கு சக்தி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் ஃபித்யா கொடுக்கணும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வஅலல்லதீன யுத்தீகுனஹு, நோன்பு நோற்பதற்கு சக்தி உள்ளவர்கள், ஃபித்யத்துன் தஆமு மிஸ்கீனின், ஒரு மிஸ்கீனுக்கு அவர்கள் உணவளிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இது சக்தி உள்ளவர்கள் தான் ஃபித்யா கொடுக்கணும் என்று இருக்குது. நம்ம சமூகத்துல என்ன விளங்கி வச்சிருக்கிறாங்கடா, சக்தி இல்லாதவர்கள் ஃபித்யா கொடுக்கணும் என்று விளங்கி வச்சிருக்கிறாங்க. இது நேரடியாக இந்த குர்ஆன் வசனத்தை தலைகீழாக புரிந்து கொண்ட ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா வஅலல்லதீன யுத்தீகுனஹு அல்லதீன யுத்தீகுனஹு, யாருக்கு சக்தி இருக்குதோ அவங்க ஃபித்யா கொடுக்கணும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது என்ன சக்தி உள்ளவர்கள் ஃபித்யா கொடுப்பது? சக்தி உள்ளவர்கள் எதுக்கு ஃபித்யா கொடுக்கணும்? சக்தி உள்ளவர்கள் நோன்பு நோக்கலாம் தானே என்றுதானே விளங்க வேண்டும் என்று பலரும் ஒரு கேள்வியை கேட்டால், அதற்கு விளக்கமாக ஒரு ஹதீஸை சலமா பின் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் புகாரிலே நாலாயிரத்தி ஐநூத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. சலமத் இப்னுல் அக்வா என்று சொல்லக்கூடிய நபி தோழர் இந்த செய்தியை சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக அறிவிக்கிறார்கள். என்ன சொல்றாங்க என்றால், லம்மா நஸலத் வஅலல்லதீன யுத்தீகுனஹு ஃபிதியத்துன் தஆமு மிஸ்கீனின், இந்த சக்தி உள்ளவர்கள் ஒரு மிஸ்கீனுக்கு ஃபிதியா கொடுங்கன்ற வசனம் அருளப்பட்ட உடனே அல்லாஹ் தாலா அந்த வசனத்தை அருளிய உடனே காண மண் அராத ஐயுத்திர வயத்ததிய, யார் ஒருத்தர் சக்தி நோம்பு பிடிக்கிறதுக்கு சக்தி இருந்தும் நோம்பு பிடிக்காம விட்டு ஃபிதியா கொடுக்க நினைச்சாங்களோ அவர்கள் ஃபிதியா கொடுத்தார்கள். ஹத்தா நசலத்தில் ஆயத்துள்ளதி பாதஹா, அதற்கு அடுத்து வந்த வசனம் அருளப்படும் வரைக்கும் பல சஹத், அந்த வசனம் இந்த வசனத்தை மாற்றிவிட்டது. அடுத்த வசனம் என்னது? இரண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனம், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. ஹுதல் லின்னாஸ், மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக. வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், நேர்வழியாக தெளிவாக சொல்லக்கூடியதாகவும் அசத்தியத்திலிருந்து சத்தியத்தை பிரித்தறியக்கூடியதாகவும் அருளப்பட்டது. ஃபமன் ஷஹித மின்குமுஸ் ஷஹ்ர, உங்களை யார் அம்மாதத்தை அடைகிறார்களோ ஃபல் யஸ்முஹு, அதில் அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்துல சொல்றான். அப்ப அடுத்த வசனத்துல என்ன வந்துருச்சு? ரமலான் மாதத்தை அடைபவர் நோன்பு நோக்கவே வேண்டும், அவருக்கு பிதியா கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதாவது ஆரம்பத்துல அல்லாஹ் எப்படி வச்சிருந்தான் என்று சொன்னா, ரமலான் மாதத்தை அடைந்தாலும் நோன்பு நோற்பதற்கு சக்தி இருந்தாலும் ஒருத்தர் விரும்பினால் நோன்பு நோக்காமல் சக்தி இருப்பவர் கூட ஒரு ஃபிதியாவாக ஃபிதியாவாக ஒரு ஏழைக்கு உணவளிக்கலாம் என்ற சலுகை இருந்தது. ஆனா அது நூத்தி எண்பத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் அதை மாத்தி அமைச்சு ரமலான் மாசத்தை அடைஞ்சாலே சக்தி உள்ளவர்கள் நோன்பு நோற்றே ஆக வேண்டும், சக்தி இல்லாதவர்கள் வேறு நாட்கள்ல நோன்பு நோட்டுக் கொள்ளணும் என்று அல்லாஹ் அந்த சட்டத்தை மாத்திட்டான் என்ற செய்தியை இந்த சஹீஹ் புகாரியிலே நாலாயிரத்தி ஐநூத்தி ஏழாவது செய்தி நமக்கு உறுதிப்படுத்துது. அப்ப சக்தி உள்ளவர்களுக்கு தான் ஆரம்பத்துல அந்த சட்டம் இருந்துச்சு, சக்தி இல்லாதவர்களுக்கு அல்ல. சக்தி இல்லாதவர்களுடைய நிலை என்ன? சக்தி இல்லாதவர்களுக்கு ரொம்ப கடமையாகாது. இஸ்லாமிய மார்க்கத்துல யாருக்கு எது கடமையாகும் என்றதை எப்படி புரிஞ்சு கொள்வோம்? யாருக்கு இஸ்லாத்துல அஞ்சு கடமை இருக்குது. அந்த அஞ்சு கடமையில ஜக்காத் இருக்குது, ஹஜ்ஜி இருக்குது. இந்த ஜக்காத்து ஹஜ்ஜி எப்ப கடமையாகும்? யாரு ஜக்காத் கொடுக்கறதுக்கு வசதி உள்ளவரா இருக்கிறாரோ அவருக்கு தானே கடமையாகும். ஹஜ்ஜி எப்ப கடமையாகும்? மனிஸ்ததா இலைஹி சபீலா, அங்க போய் வர்றதுக்கு யாருக்கு சக்தி இருக்குதோ, மக்காவுக்கு போய் வாரத்துக்கு திரும்ப வருவதற்கு யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவருக்கு தானே ஹஜ்ஜி கடமையாகும். உடல் ரீதியாகவும் பணம் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சக்தி இருப்பவர் தானே ஹஜ்ஜி செய்யணும். அப்ப சக்தி உள்ளவர்களுக்கு கடமையாகிற விஷயங்களில் நோன்பும் பிடிப்பதற்கு யாருக்கு சக்தி இருக்குதோ அவருக்கு தான் கடமையாகும். அது அல்லாத யாருக்கும் அது கடமையாகாது. இஸ்திக்பார் செஞ்சு கொண்ட சார், இறைவா எனக்கு சக்தி இல்லை, நான் இதை செய்வதற்கு சக்தி படைத்தவன் அல்ல, எனவே மன்னித்து விட அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அப்ப இந்த பித்யா விஷயம் எப்படி தீராத நோய் உள்ளவர்கள் பித்யா கொடுக்கணும், வயதில் முதியவர்கள் தள்ளாத வயதுடையவர்கள் திதியா கொடுக்கணும் என்ற சட்டம் எப்படி முஸ்லிம் சமூகத்துக்குள்ள நுழைந்தது என்று கேட்டால் அது ஒரு ஹதீஸ் வருது. சஹீஹ் புகாரிலே நாலாயிரத்தி ஐநூத்தி ஐந்தாவது ஹதீஸ் வருகிறது. அத்தா இப்னு அபி ரபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால இப்னு அப்பாஸின், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லைசத் பி மன்சூஹத்தின், இது வந்து மாற்றப்பட்ட ஒன்றல்ல. யார் விஷயத்துல? ஹுவ ஷேகுல் கபீரு, தள்ளாத வயதினர்கள் விஷயத்தில் இது மாற்றப்படவில்லை. வல் மர்அத்துல் கபீரத்து, தள்ளாத வயதுள்ள பெண்கள் விஷயத்திலும் இது மாற்றப்படவில்லை. லா யஸ்ததிஆனி ஐ யசூமா, அவர்கள் நோன்பு பிடிப்பதற்கு சக்தி பெற்றவர்கள் அல்ல. ஃபயுத்திமானி மகான குல்லி யௌமின் மிஸ்கீனன், அவர்கள் இதற்கு பதிலாக ஒவ்வொரு நாளும் ஒரு மிஸ்கீனுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக வருகிறது. இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன மாதிரி இந்த வசனத்துல ஏதாவது இருக்குதா? வரல. வஅலல்லதீன யுத்தீகூனஹு ஃபிதியத்துன் தஆமு மிஸ்கீன், யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர்கள் ஒரு மிஸ்கீனுக்கு உணவளிக்கணும் என்று இருக்கிறது. சக்தி இல்லாதவர்கள் ஒரு மிஸ்கீனுக்கு, வயோதிபர்களாக இருந்தாலும் வயோதிப பெண்கள், வயோதிப ஆண்கள், சக்தி இல்லாதவர்கள் ஒரு மிஸ்கீனுக்கு உணவளிக்கணும் என்று அந்த வசனத்துல இருந்துச்சா? இல்ல. அந்த வசனத்துல இல்லாத ஒரு கருத்தை மாற்றப்பட்டதாக சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சொந்த கருத்தை இந்த விஷயத்துல புகுத்தி இருக்கிறார். அப்படி மாற்றப்பட்ட வசனமாக இருந்தா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தில் அல் குர்ஆனில் ஒரு வசனம் இருக்க வேண்டும், அல்லது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வசனத்துக்கு விளக்கமாக இது வந்து வயோதிபர்கள் விஷயத்துல விதிவிலக்கு உண்டு, அவர்கள் பிதியா கொடுக்கலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். அப்படி ரசூலுல்லாஹ் சொன்னதற்கு ஆதாரம் இருக்கிறதா? இல்ல. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தியில கூட பிதியா கொடுக்கணும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள் என்று சொல்லப்படுகிறதா? இல்ல. அது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்தாக மாற்றப்பட்ட செய்தி என்று சொல்லி மாற்றப்பட்ட வசனத்தையும் ஆதாரம் காட்டாம ரசூலுல்லாவையும் ஆதாரம் காட்டாம சொந்த கூற்றாக சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி என்பதனால இதை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு அவசியம் இல்லை. எனவே ஃபித்யா என்பது ஆரம்பத்தில் இருந்த ஒரு சட்டம். அந்த சட்டம் அல் குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயத்தில் நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனம் அருளப்பட்ட பிறகு அந்த சட்டம் மாற்றப்பட்டு விட்டது. ஆரம்பத்தில சக்தி உள்ளவர்களும் ஃபித்யா கொடுத்து சலுகையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று இருந்ததை ரெண்டு நூத்தி எண்பத்தி அஞ்சு வசனம் இல்ல, மாதத்தை அடைந்தாலே ரமலானை அடைந்தாலே நோன்பு நோற்றுதான் ஆக வேண்டும் என்று ஒரு நிலைக்கு அல்லாஹ் தாலா சட்டத்தை மாற்றியதனால நோன்புக்கென்ற ஃபித்யா என்பது வந்து கிடையாது என்பதுதான் இஸ்லாத்தின் தெளிவான தீர்வாக இருக்கிறது. எனவே அந்த சகோதரர் விடுபட்ட நோன்புகளுக்காக ஃபிதியா கொடுக்க வேண்டும் என்று குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்படாத ஒரு காரியத்தை அவர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
விடுபட்ட நோன்புகளை அவர்கள் கலா செய்ய வேண்டும். சக்தியற்றவர்கள் அந்த நோன்பை விட்டிருந்தார்கள் என்றால் அவர்கள் இன்னமும் காலதாமதமாகும் போது இன்னும் சக்தியற்றவர்களாக மாறியிருப்பார்கள். எனவே அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்து கொண்டு அவர்களுடைய நிலையை அவர்கள் அல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொண்டாலே போதுமானதாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு அந்த நோன்பு கடமே இல்லை என்ற ஒரு நிலைக்கு தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதைத்தான் அந்த சகோதரர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு.